ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் 4க்கான சில முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். டுடே டாபிக் 10th Tamil நூல்வெளி இயல் 3. மலைப்படுகடாம் டேஷ் நூல்களுள் ஒன்று. 8 தொகை, 10 பாட்டு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள். ஆன்சர் is option B 10 பாட்டு. மலைப்படுகடாம் நூல் டேஷ் அடிகளை கொண்டது. 503, 523, 553, 583. Answer is option D 583. மலைப்படுகடாமின் வேறு பெயர் என்ன? சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, விரலியாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. ஆன்சர் is option D Kootharatruppadai. மலையை டேஷாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைப்படுகடாம் என கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. யானை, கரடி, புலி, சிங்கம். ஆன்சர் is option A யானை. மலைப்படுகடாமின் கூத்தராற்றுப்படை பாட்டுடை தலைவர் Nannan, Pari, Kapilar, Perunkausikanar. Answer is option A Nannan. Kootharatruppadai என்றழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை, மலைப்படுகடாம், பொருணராற்றுப்படை, Sirupanatruppadai. Answer is option B Malaipadukadam. Nannan எந்நில மன்னன்? பெருநில, குறுநில, சிறுநில, மா. ஆன்சர் is option B குறுநில. கீழ்கண்டவற்றுள் திணைசோற்று விருந்து பற்றி கூறும் நூல் எது? Acharakkovai, Moothurai, Konraivendhan, Malaipadukadam Kootharatruppadai. Answer is option D Malaipadukadam Kootharatruppadai. Malaipadukadam என்னும் நூலில் மலைக்கு உவமையாக கூறப்படுவது யானை, மேகம், மான், வானம். ஆன்சர் is option A யானை. பொருந்தாதை கண்டறிக. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், பொருணராற்றுப்படை Mudathama Kanniyar, Malaipadukadam Kadiyalur Uruthirangannanar. Answer is option D Malaipadukadam Kadiyalur Uruthirangannanar. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்தின் ஆசிரியர் Sujatha, Sermakani, Rajam Krishnan, Ki Rajanarayanan. Answer is option D Ki Rajanarayanan. கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் சாகித்ய அகாடமி பரிசினை பெற்ற ஆண்டு 1988, 1991, 1994, 1996. Answer is option B 1991. எழுத்துலகில் கீரா என்றழைக்கப்படுபவர் Ki Rajamanickam, Ki Rajanarayanan, Ki Rasaratnam, Ki Rasadurai. Answer is option B Ki Rajanarayanan. எப்போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் எனும் நூல்? விடுதலை, விவசாயிகளின், நெசவாளர்களின், தொழிலாளர்களின். ஆன்சர் is option A விடுதலை.
டேஷ் இது 1991ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. கோபல்லபுரம், கோபல்லபுரத்து கோகிலா, கோபல்லபுரத்து மக்கள், Gopalla Subbaiah. Answer is option C கோபல்லபுரத்து மக்கள். கி. ராஜநாராயணன் இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைகதைகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. கரிசல் இலக்கியங்கள், நெய்தல் இலக்கியங்கள், கொங்கு இலக்கியங்கள், புதினங்கள். ஆன்சர் is option A கரிசல் இலக்கியங்கள். கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் தேவநேய பாவாணர், கி. ராஜநாராயணன், Muthulingam, Akilan. Answer is option B Ki. Rajanarayanan. வட்டார மரபு வாய்மொழி புனைகதைகள் எவ்விலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன? நாஞ்சில், கொங்கு, கரிசல், நெய்தல். ஆன்சர் is option C கரிசல். வட்டார மரபு வாய்மொழி புனைகதைகளை தொடங்கியவர் Akilan, Indira Parthasarathy, Nanjil Nadan, Ki. Rajanarayanan. Answer is option D Ki. Rajanarayanan. Ki. ராஜநாராயணனின் சொந்த ஊர் Gopallapuram, Idaiseval, Trichy, Namakkal. Answer is option B Idaiseval. Gopalla கிராமம் எனும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை கோபல்லபுரம், கோபல்லபுரத்து கோகிலா, கோபல்லபுரத்து மக்கள், Gopalla Subbaiah. Answer is option C கோபல்லபுரத்து மக்கள். இடைச்செவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி எழுதப்பட்டுள்ள நூல்கால் கோபல்லபுரத்து மக்கள், பால்மரக் காட்டினிலே, சட்டை, சித்தன் போக்கு. ஆன்சர் is option A கோபல்லபுரத்து மக்கள். கரிசல் இலக்கிய பரம்பரைக்கு தொடர்பில்லாதவரை கண்டறி. பூமணி, வீரவேலுசாமி, வேலராமமூர்த்தி, நா. Pichamurthy. Answer is option D நா. பிச்சமூர்த்தி. கரிசல் எழுத்தாளர் டேஷ் அவர்கள் 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும். Akilan, Indira Parthasarathy, Nanjil Nadan, Ki. Rajanarayanan. Answer is option D Ki. Rajanarayanan. Okay, thank you friends.